ஆறாம் வகுப்பு தமிழ் இலக்கணம் இயல் 1. இலக்கண வகைகள் 5. என்னென்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு இலக்கண வகைகள் 5 வகைப்படும். இதுதான் ஆரம்பம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு 5 வகையான இலக்கண வகைகள் இருக்கு. இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது எழுத்து வடிவம். எழுத்து அப்படின்னா என்னன்னா ஒளி வடிவமாக எழுப்பப்படுவது, வரி வடிவமாக எழுதப்படுவது. ஒளி வடிவமாக இந்த பேசுறோம்ல, ஒளி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து. அதுல உயிரெழுத்துன்னு இருக்கு. 4 வகையான எழுத்துக்கள் இருக்கு. உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து அப்படின்னு 4 வகையா பிரிக்கிறோம் எழுத்துக்களை. அதுல ஃபர்ஸ்ட் உயிரெழுத்து. உயிரெழுத்து அப்படிங்கிறது இயல்பாக காற்று வெளிப்படும் போது அது பிறக்கும். எப்ப வெளிப்படும் காற்று? வாயை திறக்கும் போது. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், இந்த செயல்களால தான் உயிரெழுத்து பிறக்கும். 3 செயல்களால உயிரெழுத்துக்கள் பிறக்குது. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், இந்த 3 செயல்களாலையும் உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. எத்தனை உயிரெழுத்துக்கள் இருக்கு? 12 உயிரெழுத்துக்கள் இருக்கு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ அப்படின்னு 12 உயிரெழுத்துக்கள் இருக்கு. இந்த 12 உயிரெழுத்துக்களை ரெண்டா பிரிக்கலாம், குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள்னு. அதாவது எதை வச்சு ரெண்டா பிரிக்கலாம்னா, எழுத்தை நம்ம உச்சரிக்கிறதுக்கு எவ்வளவு கால அளவு, எவ்வளவு டைம் எடுத்துக்கிறோம், கால அளவு எடுத்துக்கிறோமோ அதை வச்சு குறில் நெடில் அப்படின்னு ரெண்டு வகையா இந்த உயிரெழுத்துக்களை பிரிக்கிறாங்க. குறில் அப்படிங்கிறது குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள். அது 5, அ, இ, உ, ஏ, ஓ அப்படின்னு அஞ்சே அஞ்சு எழுத்து மட்டும்தான் குறில் எழுத்துக்கள். மிச்சம் இருக்கிறது நெடில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள். அதாவது இந்த குறில் எழுத்துக்களை எப்படி சொல்றோம், அதுக்குள்ள கால அளவை காட்டிலும் நெடில் எழுத்துக்களுக்கு அதிக அளவு வரும். அதனால் நீண்டு ஒலிக்கும். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படின்னு இந்த 7 எழுத்துக்களும் நீண்டு ஒலிக்கிறதுனால இந்த 7 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள், அந்த 5 எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். இதுதான் உயிரெழுத்துக்களை பத்தி. எப்ப பிறக்குது? சாதாரணமா எழுத்து அப்படிங்கிறது என்ன? ஒளி வடிவமாக எழுப்பப்படுவது அல்லது வரி வடிவமாக எழுதப்படுவது. உயிரெழுத்துக்கள் எப்ப பிறக்கும்? காற்று வெளிப்படும் போது பிறக்கும். 3 செயல்களால உயிரெழுத்துக்கள் பிறக்குது. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், இந்த 3 செயல்களால உயிரெழுத்துக்கள் பிறக்குது. எத்தனை உயிரெழுத்துக்கள் இருக்கு? 12 உயிரெழுத்துக்கள் இருக்கின்றன. உயிரெழுத்துக்களை எதன் அடிப்படையில 2 வகையா பிரிக்கிறாங்க? கால அளவின் அடிப்படையில். அந்த எழுத்துக்களை ஒலிக்க உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவின் அடிப்படையில அது 2 வகையா குறில் நெடில்னு பிரிக்கிறாங்க. குறில் குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் 5, நெடில் நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் அது 7 இருக்கு. அடுத்து மெய்யெழுத்து. மெய்யினா என்ன? உடம்பு. அப்ப இந்த மெய்யெழுத்துக்களை ஒலிப்பதற்கோ உச்சரிப்பதற்கோ நம்ம உடல் இயக்கத்தின் பங்கு தேவை.
இக்கு இச்சு அந்த இதான் இக்கு இங்கு இச்சு அது மாதிரி 18 இருக்கு பாத்தீங்களா, கானா சானா டானான்னு. அது புள்ளி வச்சு எழுதுனா அது வந்து மெய்யெழுத்து. அப்ப அந்த உடல் இயக்கத்தின் பங்கு அதுக்கு தேவையா இருக்கு. உடல்னா மெய், அதனால மெய் எழுத்துன்னு அதுக்கு பேரு. அது 18. அந்த 18 மெய்யெழுத்துக்களை 3 வகையா நம்ம பிரிக்கிறோம். வன்மையா ஒலிக்கிறது வல்லினம், மென்மையா ஒலிக்கிறது மெல்லினம், வன்மையும் இல்லாம மென்மையும் இல்லாம இடைப்பட்டு ஒலிக்கிறது இடையினம். இப்ப வல்லினம் வந்து கசட தபர அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நம்ம சொல்லுவோம். இக்கு சீட்டு இத்து இப்பு இரு. மெல்லினம் வந்து ஞனன நமன, இடையினம் எரள வளல. அதனால மெய்யெழுத்துக்கள் வந்து 3 வகைப்படும். உயிரெழுத்துக்கள் 2 வகைப்படும் குறில் நெடில், மெய்யெழுத்துக்கள் 3 வகைப்படும் வல்லினம் மெல்லினம் இடையினம். அடுத்து நம்ம பார்க்க போறது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்து எப்படி உண்டாகுது? உயிர் 12 மெய் 18 சேர்ந்தா உயிர்மெய் எழுத்துக்கள் உண்டாகும். அதாவது அப்ப உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வரும் அப்படின்னா 12 இன்ட்டு 18. மொத்தம் 12ஐயும் 18ஐயும் பெருக்குனா உங்களுக்கு மறந்து போச்சு அப்படின்னா எத்தனை எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள்னா 216 உயிர்மெய் எழுத்துக்கள். உங்களுக்கு அது மறந்து போச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம்னா 12ஐயும் 18ஐயும் பெருக்குனா உங்களுக்கு 216 கிடைக்கும். அந்த ரெண்டும் உயிர் 12 மெய் 18 பார்த்தோம்ல, அது ரெண்டும் சேராக இக்கு பிளஸ் ஆ கா, இக்கு பிளஸ் ஆ கா அந்த மாதிரி எழுதுறோம் இல்லையா, காக்கா கீக்கி எழுதுறோம் இல்லையா, அதுதான் உயிர்மெய் எழுத்துக்கள். அது வந்து 216 இருக்கு. மெய்யும் உயிர் குறிலும் சேர்ந்தா அதுக்கு பேரு உயிர்மெய் குறில், உயிர்மெய் குறில்னு பேரு. மெய்யும் உயிர் நெடிலும் சேர்ந்தா அதுக்கு பேரு உயிர்மெய் நெடில்னு பேரு. அதாவது இப்ப வந்து கேன் எழுதுனா அது வந்து உயிர்மெய் குறில், இதுவே கா அப்படின்னு எழுதுனா அது வந்து உயிர்மெய் நெடில். அதாவது இக்கும் மெய்யெழுத்து இக்கும் நெடில் எழுத்து ஆவும் சேர்ந்தா இந்த மாதிரி சேர்ந்தா இதுக்கு பேரு உயிர்மெய் நெடில். இக்கும் உயிர் குறில் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் சேர்ந்தா அது வந்து உயிர்மெய் குறில் க அப்படின்னு வரும். இக்கு பிளஸ் ஆ கேனா அது உயிர்மெய் குறில், இக்கு பிளஸ் ஆ கானா அது வந்து உயிர்மெய் நெடில். அடுத்து ஆயுத எழுத்துன்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து தனி எழுத்து, அக்குங்கிறத ஆயுத எழுத்து. அப்ப என்னென்ன எழுத்து இருக்கு? உயிரெழுத்து அது 2 வகைப்படும் குறில் நெடில், மெய்யெழுத்து அது 18 இருக்கு, அது 3 வகைப்படும் வல்லினம் மெல்லினம் இடையினம். உயிர்மெய் எழுத்து வந்து 216 எழுத்து இருக்கு, அது 2 வகைப்படும் உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில். ஆயுத எழுத்து ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அப்ப மொத்தம் 247 எழுத்து இருக்கு. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்து 216, ஆயுத எழுத்து 1 கூட்டுனா 247 எழுத்து தான் மொத்தம் தமிழில் உள்ள எழுத்துக்கள் எவ்வளவு அப்படின்னு கூட கொஸ்டின் வருது, 247. அப்புறம் இந்த கால அளவு, கால அளவுன்னு ஒண்ணு சொன்னேன் பாத்தீங்களா, அதனாலதான் இதை ஹைலைட் பண்ணியிருக்கேன். கால அளவு அப்படிங்கிறது என்னன்னா மாத்திரை அப்படிங்கிறது பேர். எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவை தான் நம்ம மாத்திரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
மாத்திரை அப்படிங்கிறது என்னன்னா ஒரு முறை கண்ணிமைக்கவோ அல்லது ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவை தான் நம்ம மாத்திரை அப்படிங்கிறோம். ஒரு முறை கண் இமைக்கவோ அல்லது கை நொடிக்கவோ, ரெண்டுல ஒண்ணு. ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு தான் மாத்திரைங்கிறோம். குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடிலெழுத்துக்கு 2 மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, உயிர்மை குறில்னா ஒரு மாத்திரை, உயிர்மை நெடில்னா 2 மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. இதுல மெய்யெழுத்துக்கும் ஆயுத எழுத்துக்கு மட்டும் அரை மாத்திரை, குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய்யெழுத்துக்கும் ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. இப்போ வந்து உங்களை கபிலர்னு ஒரு வார்த்தை கொடுத்து இதுக்கு எத்தனை மாத்திரைன்னு கண்டுபிடிக்க சொல்றான்னு வச்சுக்கோங்க. க அப்படிங்கிறது குறில், உயிர்மை குறில், அதனால இது ஒரு மாத்திரை. பீங்கிறதும் குறில் எழுத்து, அதனால ஒரு மாத்திரை. லாங்கிறதும் குறில் எழுத்து, ஒரு மாத்திரை. இருங்கிறது மெய்யெழுத்து, அரை மாத்திரை. அப்ப மொத்தம் கூட்டினா 3.5 மாத்திரை. குறிலுக்கு 1, நெடிலுக்கு 2, மெய்யெழுத்துக்கும் ஆயுத எழுத்துக்கும் அரை. இங்க வந்து இது மூணுமே குறில், அதனால 1 + 1 + 1 3, இது ஒரு 3.5 ஆகுது. அடுத்து ஒண்ணு கேட்டிருக்காங்க பாருங்க, உயிரெழுத்தில் தொடங்கும் 2 மாத்திரை அளவுள்ள சொல். இது 2 மாத்திரை. ஈ வந்து குறில், இது ஒரு குறில், இந்த தூவும் ஒரு குறில். அப்ப 1 + 1 இது 2 மாத்திரை.